மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. சையதுனா முஹம்மதின் வஅலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர் வபிக நஸ்தஈன் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. அப்போ எத்தனாவது ஹதீஸ் முடிஞ்சிருக்கு?
நூற்றி இருபத்தி ஒம்பது.
நூற்றி கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்ஹுலுல் ஜன்னத, லா யத்ஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்தில் நுழைய மாட்டார், நுழையாது, சொர்க்கத்திலே நுழையாது. எது நுழையாது? ஜசதுன். ஜசதுனா என்ன அர்த்தம்? ஒரு உடல், ஒரு உடல் சொர்க்கத்திலே நுழையாது. எப்படிப்பட்ட உடல்? குதிய மஜ்ஹூல், குதிய பி ஹராமின், ஹராமான உணவை கொண்டு வளர்க்கப்பட்ட உடல் சொர்க்கத்திலே நுழையாது. லா யத்ஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்திலே நுழையாது. ஜசதுன், ஒரு உடல். எப்படிப்பட்ட உடல்? கொதிய பி ஹராமின், என்ன அர்த்தம்? குதியனா வளர்க்கப்பட்டதுன்னு அர்த்தம். குதிய பி ஹராமின், ஹராமான உணவை கொண்டு வளர்க்கப்பட்ட உடல் சோனத்திலே நுழையாது. ஓகேவா? அப்போ நம்ம ஹராமான உணவை கொண்டு வளர்க்கப்பட்ட உடல்னா என்ன அர்த்தம்? நீ ஹராமான உணவை என்ன செய்கிற? சாப்பிட்ற. என்ன அர்த்தம்? ஹராமான உணவை சாப்பிட்ற, ஹராமான குடிபானத்தை சாப்பிட்ற, ஹராமான எதெல்லாம் பொருள்களை சாப்பிட்ற, அந்த சாப்பிட்றது மூலியமாக தான் உடல் வளருது. அப்போ அப்படிப்பட்ட உடல் உடல் வந்து எங்கே போகாது? சொர்க்கத்திற்கு போகாது. அது எதற்கு தகுதியானதாக ஆகிவிடும்? வட்டி வாங்கி சாப்பிட்ற ஹராமான இது, லஞ்சம் வாங்கி சாப்பிட்ற, திருடி சாப்பிட்ற, இப்போ இது எல்லாமே ஹராம்.
புரிஞ்சா? ஒரு உணவை என்ன செய்கிற, ஒருத்தன் வச்சுருக்கான், அவனுக்கு தெரியாமல் திருடி என்ன செய்கிற, நீ சாப்பிட்ற. அப்போ சாப்பிட்றது மூலியமாக அதன் மூலமாக உன்னுடைய உடல் வளருது. அதே மாதிரி லஞ்சம் வாங்கி அந்த காசை வச்சு என்ன செய்கிற, நல்லா கட்டு கட்டு கட்டுற. இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, ஹராமான வழியில் எந்த உணவுகள்லாம் நீ சாப்பிட்டு அதன் மூலமாக உன் உடல் உடல் வளரும் பட்சத்தில் அந்த உடல் நரகத்திற்கு தகுதியானது. எங்கே எதுக்கு நுழையாது? சொர்க்கத்திலே நுழையாது. அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர்
ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டார்.
ஈமான் கொண்டவராக, பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். ஹத்தா யகூன ஹவாஹு, அவருடைய மனோ இச்சை மனோ ஆசை ஆகாத வரையிலும். என்ன ஆகாத வரையிலும்?
தபஅன் லிமா ஜிஅ்து பிஹி,
தபான் லிமா ஜிஅ்து பிஹி, நான் எதை கொண்டு வந்தேனோ, நான் எதை கொண்டு வந்தேனோ அதை பின்பற்ற வேண்டும் என்று, நான் எதை கொண்டு வந்தேனோ அதை நான் பின்பற்ற வேண்டும் என்று அவனுடைய மனோ ஆசை ஆகும் ஆகாத வரையிலும் உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார்.
நான் எதை எதை கொண்டு அதை அவன் ஈமான் கொண்டவனாக
அப்போ என்ன அர்த்தம்? நம்முடைய மன ஆசையே என்ன வரணும், ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த ஷரியத்தை நம்ம பின்பற்றணும்னு ஆசை வரணும். புரிஞ்சா? இது என்னத்தை போட்டு இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இது ஹலால்ன்றாங்க, இது ஹராமுன்றாங்க, இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க முடியும் இப்படின்னு என்ன இருந்துச்சுன்னா நம்ம ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டோம். அப்போ லா யுமினு அஹதுக்கும், ஆ உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார்.
அதுக்கும்
ஹத்தா யகூன ஹவாஹு, என்ன அர்த்தம்?
நான் எதை
அவருடைய மனோ ஆசை ஆகும் வரையிலும், ஆகாத வரையிலும். எப்படி?
தபஅன் லிமா
தபான் லிமா ஜிஅத்து பிஹி, நான் எதை கொண்டு வந்தேனோ அதை பின்பற்றக்கூடியதாக அவருடைய மனோ ஆசை ஆகாத வரையிலும் உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். அப்போ அவருடைய மனசுலேயே ஆசை வரணும், எதை பின்பற்றணும்னு.
ரசூலோட
ரசூல்லா எதை கொண்டு வந்தாங்க, எதை கொண்டு வந்தாங்க? இந்த ஷரியத்தை, இந்த மார்க்கத்தை, அதை பின்பற்ற வேண்டும்ன்ற ஆசை அவருக்கு வரணும். வராத வரைக்கும் அவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். அடுத்து
யஹில்லு
கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு லி முஸ்லிமின், என்ன அர்த்தம்?
ஒரு முஸ்லீம்க்கு ஹலால் ஆகாது, ஹலால்
ஒரு முஸ்லீமுக்கு ஹலால் ஆகாது. ஐ யுர்விய முஸ்லிமன், இன்னொரு முஸ்லீமை பயம்புறுத்துவது, இன்னொரு முஸ்லீமை பயம்புறுத்துவது.
இது ஹதீஸ் எங்கே வருது, எந்த அடிப்படையில் வருதுன்னா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு பயணத்தில் இருந்தாங்க. அப்படி பயணத்தில் இருந்தப்ப ஒரு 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 சஹாபி வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருந்தப்ப இன்னொரு சஹாபி ஒரு கயிறை எடுத்து தூங்கி கொண்டிருந்தவருடைய உடலில் ஒரு பகுதியில் கட்டி விட்டார். தூங்கி கொண்டிருந்தவர் அப்படி திடுக்கிட்டு எழுந்தார். இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமை பயமுறுத்துவது கூடாது. யாரும் யாரையும் சொல்லாலும் பயமுறுத்தக்கூடாது, செயலாலும் பயமுறுத்தக்கூடாது. நான் விளையாட்டுக்கு தான் இங்கே பண்ணினேன். நைட் நேரத்தில் தூங்கும்போது என்ன செய்வாங்க, மதுசாக்கில் நல்லா தூங்கிட்டு இருப்பான். என்ன செய்வாங்க, பாயோட தூக்கிடுவாங்க, தூக்கி கொண்டு போய் வெளியே போட்டுருவாங்க. இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, சேட்டைகள்லாம் என்ன செய்யக்கூடாது. மதுசாக்களில் பண்ணுவாங்க பசங்களுக்கு மத்தியில். என்ன செய்வாங்க, ஒருத்தர் நல்லா கும்பகாரனை மாதிரி தூங்குவான், என்ன பண்ணாலும் அவனுக்கு தெரியாது. இப்போ அவனை என்ன செய்யறது, உடனே பாயோட பெட்ஷீட்டோட தூக்கிடுறது, அது கூட தெரியாது அவனுக்கு, தூக்கிட்டு போய் வெளியே போட்டுறது. இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஆ பயமுறுத்தக்கூடாது.
பயமுறுத்தக்கூடாது.
விளையாட்டுக்கு கூட என்ன செய்யக்கூடாது, அடுத்தவனை சொல்லாலோ செயலாலோ பயமுறுத்துறது கூடாது, ஹலால் ஆகாது. துப்பாக்கி வச்சு மிரட்டுறதோ, அல்லது கத்தியை வச்சு மிரட்டுறதோ, அருவாளை வச்சு மிரட்டுறதோ, அல்லது காலுக்கு கீழே த தள்ளி கழுத்தில் காலை வச்சு நசுக்கிடுவேன்றதோ, வண்டிக்கு கீழே தள்ளி விடுறதோ, இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை என்ன செய்யக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. லா யஹில்லு ஆ ஹலால் ஆகாது. லி முஸ்லிமின், ஒரு முஸ்லீமுக்கு ஹலால் ஆகாது. என்ன ஹலால் ஆகாது?
ஐ யுரவ்விஅ
ஐயு ஐயு ரவ்வியான் போட்டிருக்கா, ஐயு ரவ்வியா முஸ்லிமன், இன்னொரு முஸ்லீமை பயம்புறுத்துவது ஹலால் ஆகாது. ஓகேவா? இப்போ எல்லாத்துலேயுமே வந்து இப்போ எல்லாமே என்ன ஓடுது, முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியா வருது. லா யதுஹுலு, லா யஹில்லு, புரிஞ்சா? லா யுல்.
லா யுமினு
அடுத்து
லா ததுகுலு
கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
லா ததுகுலு
லா ததுஹுலுல் மலாயிகத்து, என்ன அர்த்தம்?
மலக்குமார்கள் நுழைய
மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். எந்த எங்க நுழைய மாட்டாங்க? பைத்தன், ஒரு வீட்டிலே.
ஒரு வீட்டில்.
எப்படிப்பட்ட வீடு?
ஃபீஹி கல்புன்
பைத்தன், ஒரு வீட்டிலே. ஃபீஹி, அந்த வீட்டிலே இருக்கிறது.
கல்
கல்புன், நாய் இருக்கிறது. நாய் இருக்கிற வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க?
மலக்குமார் நுழைய மாட்டாங்க.
நுழைய மாட்டாங்க. வலா தசாவீரு, உருவப்படங்கள் என்ன செய்கிறார்? பெரிய ஃபோட்டோ தொங்க விட்டுருக்கார். இதுதான் எங்கள் தாத்தா, இதுதான் எங்கள் தாத்தா நினைவுக்காக என்ன செஞ்சுருக்கிறேன். சில அந்த காஃபிர்கள் வீட்டில் தானே அந்த மாதிரி என்ன செய்யும், தொங்க விட்டுருப்பாங்க. வீட்டில் மூத்தானவங்க அல்லது வீட்டில் ஹயாத்தோடு இருக்கிறவங்க பிறந்த நாள் ஃபோட்டோ, இவங்க என்ன செய்யும், பிறந்த நாள் டூருக்கு போயிருப்பாங்க, என்ன செஞ்சிருவாங்க, பெருசாக ஃப்ரேம் போட்டு ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி என்ன கிடையாது, எதில் அனுமதி கிடையாது, நமக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அப்போ எந்த வீட்டிலே நாய் மேலும் உருவப்படங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டில் யார் நுழைய மாட்டா? மறக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்டா, ரஹ்மத்துடைய எந்த மலக்குமார் அப்போ வந்து அப்பா இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹ் கைப்பற்ற வருவாங்கல்ல, ஆ வரமாட்டாங்க, பேசாமல் நம்ம என்ன செஞ்சிருவோம், நம்ம வீட்டுக்கு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹ் அங்கே வரக்கூடாதுன்னா என்ன செஞ்சிடணும், ஒரு நாயை வாங்கி வெளியே தொங்க வெளியே விட்டுறணும்.
வரமாட்டேன்.
அப்போ இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. நாய் தான் நாய் இருக்கிற வீட்டில் மலக்குமார்கள் வரமாட்டாங்களா, அப்போ இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டாங்க, அப்போ நமக்கு மௌத்தே வராது அப்படின்னு விளங்கிடக்கூடாது இஸ்மாயிலு. அதுலேருந்து இப்படி ஒரு கியாஸ் எடுத்துடக்கூடாது. இங்கே என்ன சொல்ல வர்றாங்க, எந்த மலக்கு? ரஹ்மத்துடைய மலக்கு. விளங்குச்சா? ரஹ்மத்துடைய மலக்கை சொல்கிறாங்க. அப்போ உருவச் சிலைகள் உருவ படங்களை என்ன செய்யக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது.
காரு பைக் அந்த
அதே மாதிரி சரி, இப்போ நாயின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பன்றியும் இதில் வந்துடும். ஏன்னா நாயை விட ரொம்ப அசுத்தமானது எது இல்லை.
பன்றி.
இந்த சில பேர் இந்த இந்துக்களில் சொல்லுவாங்க, இந்த இந்த பன்றி வந்து கழிவை சாப்பிடாத பன்றி, பன்றி சாப்பிட்றாங்க அவங்க.
ஆமாம்.
எப்படி ஆடு மாடு கோழி நம்ம சாப்பிட்றோமோ பன்றி சாப்பிட்றவங்க இருக்காங்க. இப்போ நம்ம கேட்போம், பன்றி கறியா அப்படின்டா. இல்லை இல்லை, இது வந்து இது வந்து காய் சுத்தமான பன்றி, இது காய்கறி சாப்பிடக்கூடிய பன்றியாம். அப்படிலாம் கிடையாது. பன்றின்ற ஜின்ஸே நமக்கு என்னதான் ஹராம் தான்.
ஹராம்.
சில பேர் அதில் சில பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை பன்றியுடைய கறி தான் ஹராமு, அதனுடைய எ சூப்பு போட்டு எலும்புலாம் ஹலால்ன்ற மாதிரி சில பேர். அப்படிலாம் இல்லை, பன்றி முழுக்க அதனுடைய உடல் முழுக்க என்னதான் ஹராம் தான். நாயின்றது எவ்வளோ இதுன்றது உங்களுக்கு தெரியும். நாய் பட்டுருச்சுன்னா ஏழு முறை என்ன செய்யணும், கழுவணுன்றலாம் வருது.
கழுவணும்.
நாயுடைய அசுத்தன்றது ரொம்ப மோசமானதாக வருது. விளங்குச்சா? இன்னும் சொல்கிறாங்க, சில சைத்தான்களே நாய்களாக கூட உருவெடுக்குமா. என்ன செய்யுமா? சைத்தானுக்கு உள்ள ஸ்பெஷல் என்ன, அவன் யார் மாதிரியும் உருமாற முடியும். சைத்தான் என்ன செய்வான், டக்குன்னு பூனை மாதிரி மாற முடியும்.
யாரு?
நாய் நம்ம நினச்சிட்டு இருப்போம் நாயின்ட்டு, ஆனால் அங்கே யாரா இருப்பா?
சைத்தான்.
சைத்தான். எத்த ஷக்கலு பி அஷ்காலின் முக்தலிஃபா, பலதரப்பட்ட தோற்றங்களாக அவனால் என்ன செய்ய முடியும், அல்லாஹ் அவனுக்கு அந்த ஆற்றலை கொடுத்துருக்கிறான். இல்லைங்கச்சா?
இதில் வந்து அப்போ எந்த நாயுமே கூடாதா உஸ்தாதுன்னு கேட்டால், கால்நடைகளை காவல் காக்குவதற்கு நாய் வச்சுருப்பாங்க. சொல்ல புரியுதா? இப்போ பெரிய மந்தை வச்சுருக்காங்க, அந்த மந்தையை பாதுகாக்கிறதுக்கு நாய். வேட்டை நாயின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேட் அதுக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்க. ஹை அப்படின்ட்டா அது என்ன செய்யும் அப்படின்ட்டா போயிடும், சருன்னு போய் பிடிச்சிட்டு வந்துடும்.
வேட்டையாடுவாங்க.
வேட்டை நாய். இதுக்கு இது விதிவிலக்கு இங்கே. இது அல்லாமல் எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும் அப்படி வளர்த்தக்கூடாது. சொல்ல புரிஞ்சா? இவன் குழந்தை வளர்த்துற மாதிரி என்ன செய்யக்கூடாது, வீட்டில் ஒரு உறுப்பினராக என்ன செய்யக்கூடாது. இன்னும் பாருங்க, இன்றைக்கி கலாச்சாரம் எப்படி ஆகி போச்சு, சில நாடுகளில் நாயே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆமாம், எனக்கு பிடித்தமான நாய், நான் என் நாயை கல்யாணம் பண்ணேன் அப்படிலாம் வந்து நியூஸ் வருது, கேள்விப்படுறோம். நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது? புரிஞ்சா? இது சிந்தனைக்கு அப்பாற்பட்டிருக்கு. சரி, இது சரி, இது ஒன்று. அப்போ வந்து வேட்டைக்கா வேட்டை பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய், அதுக்கு பிறகு
வீட்டை காவல் காக்கும்.
கால்நடைகளை காவல் காக்கக்கூடிய அந்த நாய்கள் வந்து என்னது, அது விதிவிலக்குன்றாங்க. மற்றபடி ஒரு வளர்ப்பு பிராணியாக, ஒரு செல்ல பிராணியாக என்ன செய்யக்கூடாது, கூடாது.
வளர்க்கக்கூடாது.
அடுத்து இந்த உருவப்படத்துடைய விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்குது. அதனுடைய அளவில் என்ன செய்யுது, கருத்து வேறுபாடு இருக்குது.
கருத்து.
போன வாரத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு உண்மை சொன்னால் இந்த மாதிரி இந்த கைலியில் வந்து என்ன செய்யுது, அந்த இது இருக்குது அப்படின்னு சொன்னால், இது கருத்து வேறுபாடுக்குள்ள விஷயம். முடிந்த அளவுக்கு நீ தவிர்ந்து கொள், இல்லை அதை பிச்சு போட்டுடலாம் பிச்சு போட்டுடலாம் அப்படின்னா பிச்சு போட்ட தப்பு கிடையாது, நல்லது தான். ஆனால் அது வந்து இஃப்திலாஃபாக இருக்குது. என்னவா இருக்குது? எது சில பேர் சொல்கிறாங்க இல்லை அது உள்ளதானே இருக்குது, அதுக்கு என்ன இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை என்ன செஞ்சுக்க வேண்டியதான், தவிர்த்து கொண்டால் அது உனக்கு தான் நல்லது, பேணுதல். அப்போ முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து கொள்வது பேணுதலுக்குரிய விஷயம். ஆனால் எக்காரணத்தை கொண்டோ சுவற்றிலோ உயரமான இடத்திலோ ஃப்ரேம் போட்டு என்ன செய்யறது, தொங்க விடுவது கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, இல்லை இவங்க வந்து பெரிய இவங்க இவங்க
உருவப்படம்னா உயிர் உள்ளதா?
ஆ என்னது
உருவப்படம்னா ஒரு மனிதனுடைய ஃபோட்டோ தான்.
ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோவை போட்டு தொங்க விட்றாங்கல்ல, அதே ஃபோட்டோ சர்வசாதாரணமாயிருச்சு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஃபோட்டோ ஹராம்னு ஒரு சில உலமாக்கள் இன்னும் இருக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறது. ஆனால் ஃபோட்டோன்றது தவிர்க்க முடியாத ஒன்றாகி போச்சு, புரிஞ்சா? ஆனால் அது அளவாக என்ன செய்ய வேண்டியதான், இப்போ நினைவுக்காக பதிவுக்காக ஒழிய எதுக்கெடுத்தாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறதும் அதை வீட்டில் தொங்க விடுறதும் அது வந்து அனுமதிக்கப்பட்டதாக இல்லை.
அப்போ என்ன சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? லா ததுஹுலு லா ததுஹுலுல் மலாயிகத்து, ஆ மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். பைத்தன், ஒரு வீட்டிலே நுழைய மாட்டார்கள். ஃபீஹி, அந்த வீட்டிலே இருக்கிறது. கல்புன், நாயும், வலா தசாவீரு, உருவப்படங்களும் இருக்கிறது. அப்படிப்பட்ட வீட்டிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். ஓகேவா? அடுத்து ஏற்கனவே படித்த ஹதீஸ் தான். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். ஹத்தா அகூன, நான் ஆகாத வரையிலும், அஹப்ப இலைஹி, அவருக்கு மிகவும் பிரியமானவராக. யாரை விட? மின் வாலதிஹி, அவருடைய பெற்றோரை விட, வ வலதிஹி, அவருடைய பிள்ளையை விட, வன் நாசி அஜ்மாயின், மக்கள் அனைத்து மக்களை விட நான் அவருக்கு மிகவும் பிரியமானவனாக ஆகாத வரையிலும் உங்களில் ஒருவர் பரிபூர்ண ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி ஆகணும்?
தாய் தந்தை.
அஹப்ப, மிகவும் பிரியமானவர்களாக ஆகணும். யாரை விட? தாய் தந்தையை விட, நம்முடைய பிள்ளைகளை விட, அனைத்து மக்களை விட மிகவும் பிரியமானவனாக ஆனாதான், ரசூல்லா நமக்கு ஆனாதான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாகும். விளங்குச்சா? இதை பற்றி நம்ம ஏற்கனவே அந்த முக்தார் அஹ்லாக்கில் இது சம்மந்தப்பட்டு நிறைய விளக்கங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேவா? அப்போ லா யுமினு அஹதுக்கும், ஆ சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க, தெரிஞ்ச ஹதீஸ் தானே. மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். அடுத்து கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு, ஹலால் ஆகாது, லி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் ஆகாது, ஐ யஹ்ஜுர அகாஹு, அவனுடைய சகோதரனை வெறுப்பது. ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் ஆகாது ஐ யஹ்ஜுர அகாஹு, அவனுடைய சகோதரனை வெறுப்பது. வெறுப்பதுனா என்ன? அவன்கிட்ட பேசாமல் என்ன செய்யறது? அவன்கிட்ட வெறுத்து போய் அவன்கிட்ட பேசுறதே விட்டுட்டான். இப்படி இருப்பது ஹலால் ஆகாது. ஃபௌக்க சலாசின், மூன்று நாளுக்கு மேலாக. என்னது? மூன்று நாளைக்கு மேலாக. இப்போ அசன் தமீமுக்கும் அரிசத்துக்கும் சண்டை வந்துருச்சு, வெறுப்பாகி போச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது இல்லை அப்படின்னா அதுக்கு அளவு என்னதான்? ஒரு மூணு நாள் பேசாமல் இருக்கலாம். மூணு நாளைக்கு மேலே பேசாமல் இருக்கிறது ஹலால் ஆகாதான். புரிஞ்சா?
அடுத்து என்ன வருது? ஃபமன் ஹாஜர ஃபௌக சலாசின், யார் மூன்று நாளைக்கு மேலே என்ன செய்கிறாரு, வெறுத்து பேசாமல் இருக்கிறாரோ, ஆ ஃபமாத்த, அவர் மரணித்து விட்டால்,
பேசாமல் எனவே அவர் மரணித்து தகலல் நார அவர்
தஹலன் நார, அவர் நரகத்தில் நுழைந்து விட்டார். அவர் எதில் நுழைந்து விட்டாரா? நரகத்தில் நுழைந்து விட்டார். புரிஞ்சா? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது? வெறுத்து மூணு நாளைக்கு மேலே பேசாமல் வெறுத்து அவன் அப்படி இருக்கக்கூடாதுன்றாங்க.
மூணு நாளைக்கு மேலே பேசாமல்.
லா யஹில்லு, மறுபடியும் வாசிக்கும் பாரு, லா யஹில்லு ஆ ஹலால் ஆகாது, லி முஸ்லிமின், ஒரு முஸ்லீமுக்கு ஹலால் ஆகாது, ஐ யஹ்ஜுர அஹாஹு, ஆ அவனுடைய சகோதரனை வெறுப்பது ஹலால் ஆகாது. ஃபௌக சலாசின், எத்தனை நாளை விட? மூன்று நாளை விட, மூன்று நாளைக்கு மேலாக வெறுத்து பேசாமல் இருப்பது ஹலால் ஆகாது. ஃபமன் ஹாஜர ஃபௌக சலாசின், யார் மூன்று நாளைக்கு மேலே பேசாமல் வெறுத்து இருக்கிறாரோ, ஃபமாத்த, அவர் மரணித்து விட்டால், தஹலன் நார, அவர் என்ன நுழைந்துட்டாரு? நரகத்திலே நுழைந்து விட்டார். அப்போ அப்படி என்ன செய்யக்கூடாது? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமும் மூணு நாளைக்கு மேலே பேசாமல் இருக்கிறது அனுமதி கிடையாது மார்க்கத்தில். விளங்குச்சா? இப்போ ஜென்ம பகை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இவங்களுக்கு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த எங்கள் குடும்பத்துக்கும் ஜென்ம பகை. கூட பிறந்த சகோதரர்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் சண்டை போட்டு மௌத்து வரை நான் இவன்ட்ட மௌத்து வரைக்கும் பேச மாட்டேன்டா அப்படின்னு ச சண்டையில் என்ன செஞ்சிருவார்? உச்சக்கட்டமாக போய் என்ன சொல்லிடுவார்?
சொல்லு.
நான் மௌத்து வரைக்கும் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்ட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் என்ன செய்யறதில்ல மார்க்கத்தில், இது பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றத இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அடுத்து அடுத்த ஹதீஸு
லா துன்
ஏற்கனவே வந்த ஹதீஸ் தான். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ லா துன்ஸஉர் ரஹ்மத்து, என்ன அர்த்தம்? ரஹ்மத்து பிடுங்கப்படாது. ரஹ்மத்னா என்னது? அந்த இரக்க குணம் என்பது பிடுங்கப்படாது. இல்லா மின் ஷக்கியின், யாரிடமிருந்தே தவிர.
இறக்கம்.
இறக்க
ஷக்கீனா யாருமா? சயீதுடைய ஆப்போசிட்டு ஷக்கிங்க.
சாய் நோயாளி.
ஆமாம், நோயாளி. சயீதுன்னு ஏற்கனவே வந்துச்சே.
மூதேவி சார்.
ஆ ஷக்கீனா என்னது? மூதேவி. அப்போ இன்னும் சொல்லப்போனால் பாக்கியமற்றவர்னு அர்த்தம் சொல்லலாம், மூதேவி அல்லது பாக்கியமற்றவர். அப்போ ஒரு மூதேவியிடமிருந்தே தவிர இரக்க குணம் என்பது பிடுங்கப்படாது. சில பேர் கல் மண் நெஞ்சுக்காரனாக இருப்பான். இந்த ரவுடி தொழில் செய்கிறவனுக்கெல்லாம் என்ன இருக்காது?
இருக்கக்கூடாது.
இரக்க குணம் இருக்காது. யாரையும், ஏன்னா இரக்க குணம் இருந்துச்சுன்னா அவன் தொழிலுக்கே வரமாட்டானே. யாரை காசு கொடுத்தா அப்பா ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறான் அவனை முடிச்சிட்டுண்டா, அவனுக்கு காசு தான், ஆள் செட் பண்ணி என்ன செஞ்சிருவாங்க, கொலை பண்ணிடுவாங்க, கொலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவன்கிட்ட என்ன கிடையாது. இப்போ இந்த மாதிரி இறக்கம் வந்து அதை என்ன சொல்கிற, அதான் ரசூல்லா சொல்கிறாங்க, அவன் ஒரு மூதேவி, அவன் ஒரு பாக்கியமற்ற ஒரு மூதேவின்னு அர்த்தம் அவன். அப்போ லா துன்சா ஒரு ரஹ்மத்து, ஆ என்ன அர்த்தம்? ரஹ்மத்து இரக்க குணம் பிடுங்கப்படாது. இல்லாமின் ஷக்கீன், இல்லாமின் ஷக்கீனா என்ன அர்த்தம்? மூதேவிடமிருந்தே தவிர இரக்க குணம் என்பது பிடுங்கப்படாது. இப்போ அதனால தான் போலீஸ் பார்த்தாங்க. ஒரு சமீபத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திருச்சியை சார்ந்த ஒரு ரவுடி, அந்த ரவுடி என்ன செஞ்சிட்டாங்க, என்கவுண்டர் என்கவுண்டரில் போட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, என்கவுண்டரில் சுட்டுட்டாங்க. ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ உடனே அவங்க என்ன செஞ்ச, அவங்க ம அவங்க மனைவிலாம் பேட்டி கொடுத்துச்சு, இவர் என்ன செய்யறது, திருந்தி வாழ்கிறேன்னு நினச்சாரு. அவன் பார்த்தா என்னமோ இவன் பெரிய ஹீரோ மாதிரி, அதுக்கு பிறகு பார்க்குறேன் ஃபேஸ்புக் இதில் பெரிய ரவுடி, ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு ரவுடி அவன். வயசு என்னது ஒரு முப்பது வயசு கீழே தான் இருக்குது. போலீஸ் பார்த்தாங்க, இதுக்கு பிறகு இவனை வச்சுட்டு என்ன செய்ய முடியல, இவன் பெரிய தாதாவாக வளர்ந்து வர்றான், இவனை வளர விட்டா என்ன ஆயிரும், நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்னு பார்த்தான் போலீஸ்காரன்.
நிறைய பொருள் பிரச்சனை
வசமாக பார்த்தான், இது பண்ணால் போட்டான் ஷூட். அவன் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அவன் போலீஸை தாக்க ஏதோ நடந்திருக்கு, அல்லது ஓடி இருக்கான், ஷூட் பண்ணாங்க, ஆல் ஸ்பாட் அவுட். இதுக்கு பேர் தான் என்கவுண்டர்னு சொல்கிறாங்க போலீஸில். இப்படி வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ இவன் விட்டால் இன்னும் பத்து குடும்பத்துக்கு எடுத்து போடுவான். அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, டிஷ் அப்படியே என்கவுண்டரில் போட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
பார்த்தா அவன் என்னமோ பெரிய ஹீரோ மாதிரியும், அவன் பெரிய என்னமோ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இது மாதிரி, அது வந்து வ வலைதளங்களில் அவனை வந்து ஒரு ஹீரோவாக என்ன செய்கிறாங்க, வீடியோக்கள், ஷார்ட்ஸுகள், அவன் அவன் பட்ட பேரோட அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி நடந்து வர்றது, அந்த போலீஸோட நடந்து போகிறதும் படத்தை. அப்போ பாருங்க, ஒரு ரவுடியாக இருக்கிறதே ஒரு கெத்துன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி விளங்கிடக்கூடாது அதுதான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அதை கெத்தாக தான் விளங்குறாங்க. அந்த கையில் ஒரு செயினை போட்டுட்டு ஒரு மாதிரி முடி வச்சுட்டு யாரையும் மதிக்காமல் அப்படி நெஞ்சு நிமித்திட்டு ஒரு மாதிரி சட்டையை போட்டுக்கிட்டு ஜட்டி தெரியிற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, என்ன சொல்கிறீங்க, அதை முடி ஒரு மாதிரி கண்ணா பின்னான்னு வச்சுக்கிட்டு நாங்களாம் பிள்ளைங்க அப்படின்றாங்க. கருமம் கேட்டால் பிள்ளைங்க அப்படின்றாங்க, நாங்கள் யாருக்கும் அடங்க மாட்டோம். புரிஞ்சா? பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, ஆரம்பத்திலே அதை களை எடுக்காமல் நம்ம பெற்றோர்கள்லாம் ஏன் இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கான ஒரே காரணம், நம்ம பையன் இந்த மாதிரி ரவுடி ஆயிடக்கூடாதுன்னு தான். ஊரில் பழக்க வழக்கங்கள் கெட்டு போய் என்ன செஞ்சிடக்கூடாது, பசங்களோடு சேர்ந்து அவன் சுற்றி வீணாயிடக்கூடாது, அவன் ஃப்யூச்சர் வீணாயிடக்கூடாது. பாருங்கள் எப்படி என்கவுண்டரில் போட்டாங்க பாருங்கள், இந்த அளவுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம பையன் நல்வழிக்கு வரணும். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவன் என்ன செஞ்சாலும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அவன் என்ன ஆயிடக்கூடாது, அவனுடைய ஒழுக்கம் என்ன செஞ்சிடக்கூடாது, பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு தான் என்ன செய்கிறாங்க, கொண்டு வந்து மதரசாக்களில் வந்து என்ன செய்கிறாங்க, கதற கதற விடுறதுக்கு காரணம் நம்ம புள்ள என்ன செய்யணும், நம்ம பிரிஞ்சு இருந்தாலும், நம்ம பிரிஞ்சு இருந்து நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட புள்ள நல்லா இருந்தால் போதும்பா, ஒழுக்கமாக இருந்தால் போதும்பான்னு அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களுடைய கஷ்டத்தை ஒரு பாரமாக கருதாமல் அவன் ஃப்யூச்சரை நினச்சி என்ன செய்கிறாங்க, ஒரு இடத்துல வந்து செட் பண்ணுறாங்க. அப்போ லா துன்சா ஒரு ரஹ்மத்து ஆ இல்லா
ரஹ்மத் என்பது பிடுங்கப்படாது.
சக்கி
இல்லா மின் ஷக்கியன் ஷக்கியன்
இல்லாமின் ஷக்கீன். என்ன அர்த்தம்?
பாக்கியம்.
மூதேவியை தவிர ரஹ்மத்
மூதேவியிடமிருந்தே தவிர ரஹ்மத் என்பது பிடுங்கப்படாது. இப்போ எத்தனை ஹதீஸ் நடத்திருக்கு இன்னைக்கு?
ஏழு சார்.
ஏழா?
ஏழு.
அடுத்து கால நபியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா அறிந்து கொள்ளுங்கள், லா யஹில்லு
அறிந்து கொள்ள.
அதால
ஹலால் ஆகாது, மாலு இம்ரைன் ஒரு மனிதனுடைய பொருள் ஹலால் ஆகாது, ஒரு மனிதனுடைய இல்லா பி தீபி நஃப்சி மின்ஹு அவனுடைய அவனிடத்திலிருந்து நஃப்சு விரும்பியதை கொண்டே தவிர. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய நஃப்சு விரும்பியதை கொண்டே தவிர. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என்ன செய்கிறேன், சைது முகமதுடைய பொருளை போய் என்ன செய்கிறேன், எடுக்கிறது ஹலால் ஆகாது. அவன் துண்டு, அவன் பேஸ்ட்டு, அவன் ஸ்நாக்ஸு, அவன் மிச்சரு, அவன் அல்வா, இதை நான் என்ன செய்யக்கூடாது, எனக்கு ஹலால் ஆகாது. இல்லா பி தீபி நஃப்சி மின்ஹு, அவர் என்ன செய்கிறார், விரும்பி கொடுக்குறாரு. ஆஹா நம்ம நண்பர்ப்பா, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் என்னது யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்தா தான் எது நமக்கு என்னவாகும், ஹலால் ஆகும். நீ அந்த இது இல்லாமல் நீ அவன் பொருளை எடுத்து யூஸ் பண்ணுறது அது என்னதான், எதில் வந்துடும், திருடுறது, அபகரிக்கிறது, பிடுங்கிறது, இது எல்லாமே எதில் வரும், ஹலாலா? ஹராமு. அப்போ என்ன சொல்கிறாங்க? லா யஹில்லு என்ன அர்த்தம்?
ஹலால் ஆகாது.
ஹலால் ஆகாது. மாலு இம்ரைன், ஒரு மனிதனுடைய செல்வம் ஹலால் ஆகாது.
ஒரு மனிதருடைய.
இல்லா பி தீபி நஃப்சி மின்ஹு, அவனிடமிருந்து நஃப்சு விரும்பியதை கொண்டே தவிர, அவனிடமிருந்து நஃப்சு விரும்பியதை கொண்டே தவிர ஒரு மனிதனுடைய செல்வம் என்பது ஹலால் ஆகாது. சரி, எழுதுங்க, அப்படியே எழுதுங்க.